வாங்க எப்படி இந்த மயில் மாலையை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கறத பாக்கலாங்க. மயில் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் இல்லைங்களா? மயிலோட முடிதான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதழ்கள். இந்த பெட்டல்ஸ் வந்து விழுந்ததுக்கு அப்புறமா நமக்கு முடி எப்படி உதிர்துமோ அதே மாதிரி நம்ம மயிலுக்கும் வந்து உதிர்ற இதுதான் இந்த பெட்டல்ஸ். இந்த மயில் தோகை வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கரெக்டா அந்த முன்னாடி இருக்க இந்த ஸ்டார்டிங்ல இருக்கு இல்லைங்களா, இந்த சைஸ் மட்டும் தான் வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி மாலைக்கு வச்சிருக்கோம். உள்ளுக்குள்ள வந்துட்டு உள்ளன் த்ரெட்ல மாலை மாதிரி கட்டிட்டு அதுக்கு மேல இந்த மயிலோட தோகையை வந்து நம்ம கம் போட்டு ஸ்டிக் பண்ணிருக்கோம். சோ இப்படி ரெடியானதுதான் இந்த மயில் மாலை. இதுதான் வந்து மயில் மாலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய சீக்ரெட் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மயில் தோகை மாலை அப்படின்னா ஃபுல்லா வந்துட்டு தோகையாவே இருக்குமோ அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. உள்ளுக்குள்ள வந்து உள்ளன் த்ரெட்ல மாலை கட்டிட்டு மேல வந்து இந்த மாதிரி நம்ம பெட்டல்ஸ் வந்து ரெடி பண்ணி ஒட்டி வச்சிருக்கோம். இததான் வந்துட்டு மயில் தோகை மாலை வந்து ரெடி பண்றதுக்கான மெத்தட். சரி வாங்க, எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அடுத்த வீடியோல பாக்கலாம் வாங்க.